நான் ஒன்றாக உயிரே நீ என்றா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, ஆ என்னில் வா என் மன்னவா. நினைவாக சொல்லாக செயலாக எனில் வாழும் துணையாளர் நீ அல்லவா. நினைவாக சொல்லாக செயலாக எனில் வாழும் துணையாளர் நீ அல்லவா. இனி நாளும் பிரியாமல் உயிரோடு உயிரா இணைகின்ற என் மன்னவா, இணைகின்ற என் மன்னவா. உன்னில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு எப்பயும் முதலும் முடிவுமா நம்மளை பாதுகாத்து பராமரித்து வர்றது நம்ம ஏசப்பாதான்னு ரொம்ப போல்டாக நம்ம இந்த பாடலோட பாடியிருக்கிறோம். அந்த உணர்வு வெறும் பாடலாக மட்டும் இருந்துடாமல் நம்மளுடைய ஒரு ஒரு செயல்பாடுகளையும் இருந்ததுன்னா உண்மையிலேயே நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். ஸோ இந்த நாளில் இந்த பாட்டு ரொம்பவே அருமையான பாடல். இதில் நிறைய விஷயங்கள், நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம லைஃப் எதை நோக்கி போகணும், எப்படி இருக்கணுங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம எப்பயுமே நம்ம ஏசப்பாவை ரொம்ப பிடிச்சி தான் நம்ம இருப்போம். அவர் கூட அவரை நம்ம டேடின்னு சொல்லுவோம், இல்லை நமக்கு மம்மின்னு சொல்லலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள், நிறைய முறை முறைகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஏசப்பாவை நம்ம கூப்பிடலாம். ஆனால் இந்த பாடல்ல இருந்து நம்ம உண்மையிலேயே ஏசப்பாவை என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத அருமையாக விளக்கி இருக்குது குட்டீஸ். எப்படி பார்க்கணுமா, அவர் நம்மளுடைய உயிராக இருக்கணும், அவர் நம்மளுடைய நினைவாக இருக்கணும், அவர் நம்மளுடைய சொல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்பவே உண்மையானது குட்டீஸ். கண்டிப்பாக இப்போ நம்ம யோசிச்சு பார்ப்போமே, ஏசப்பா எனக்கு டேடி தான், ஏசப்பா எனக்கு மம்மி தான், ஏசப்பா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஏசப்பாட்ட ஆலோசனை கேட்காம நான் எதுவும் பண்ணுறதில்ல தான், இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த மூணு வார்த்தையை யோசிச்சு பார்ப்போம். அவர் நம்மளுடைய நினைவாக இருக்கிறாரா? அவர் நம்மளுடைய உயிரா இருக்கிறாரா? அவர் நம்மளுடைய வார்த்தையா இருக்கிறாரா? இந்த மூணுக்கும் நம்மளிடத்துல பதில் இருந்தது அப்படின்னா இப்போ நமக்கு இருக்கிற எந்த சூழ்நிலையும் கண்டு நம்ம பயப்பட தேவையில்ல. ஏன்னா அதெல்லாமே அவருடைய அவருடைய ஆலோசனையின் பேர்ல நமக்கு எல்லாமே சரியாகும். அவர் நம்மளிடத்துல இருந்து பேசும்போது எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிடும். அவர் நமக்கு உயிர் மூச்சா இருக்கும்போது எதை குறிச்சும் நமக்கு பயம் இருக்காது குட்டீஸ். ஸோ நீங்க உங்களுக்குள்ளேயே யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யற ஒரு ஒரு காரியத்திலையும் உங்களுடைய யோசனையிலேருந்து யோசிக்கிறீங்களா, இல்லை ஏசப்பாவுக்கு இந்த விஷயம் பிடிக்குமா நான் பண்ணா அப்படின்னு யோசிச்சு பண்றீங்களான்னு உங்களை நீங்களே யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த யார்கிட்டயோ பேசும்போது நான் இந்த வார்த்தையை பேசுறது கண்டிப்பா ஏசப்பாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நீங்க உங்களுக்குள்ளே அந்த வார்த்தையை கேட்டு பார்த்துக்கோங்க. அப்போ உண்மையிலேயே தெரியும் நீங்க அவருக்கு பிடிச்சமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களான்னு. இன்னொன்னு, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற உயிர், இந்த உயிர் நமக்கானது கிடையாது. இது அவருடைய உயிர் மூச்சு நம்மளிடத்துல இருக்குது. அப்போ நம்மளுடைய உயிர் மூச்சை கொடுத்துருக்கிற ஏசப்பாவுக்கு நம்ம உண்மையா இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த மூணு வார்த்தைகளும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குதா இல்லையா, இன்னைக்கு அதை நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்படி நம்ம யோசிக்கும் போது அவர் நம்மளிடத்துல சொல்ற வார்த்தை நமக்கு காதுல விழும். இன்னைக்கும் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்றாரு. அவர் நம்மளை எப்பயுமே மறக்கிறது கிடையாது. ஆனா இந்த மூன்று வார்த்தைகளை நம்ம மறந்து வாழ்க்கையில இருக்கும்போது அவர் நம்மளுடைய நினைவா, உயிரா, நம்மளுடைய ஒரு ஒரு செயலா அவர் இருக்கிறாராங்கிறத நம்ம புரிஞ்சுக்க மறக்கும் போது அவர் நம்ம இடத்துல பேசுற இந்த வார்த்தை நமக்கு கேட்காம போயிருது குட்டீஸ். ஸோ இன்னைக்கும் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு. நம்ம அந்த வார்த்தைக்கு உண்மையா இருக்கிறதுக்கு நமக்கு தேவையான அந்த மூணு வார்த்தைகளை ஃபாலோ பண்றோமான்னு நம்ம கேட்டு பார்த்துக்குவோம். அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா இனி அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்குவோம். கண்டிப்பா அவருடைய பிளெஸிங்ஸ் நமக்கு எப்பயுமே இருக்கும் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நான் உன்னை மறப்பதில்லைன்னு எங்களை பார்த்து சொல்லியிருக்கீங்க டாடி. எப்பயும் நாங்கள் உமக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதை புரிஞ்சுக்கிற மனநிலையை எங்களுக்கு கொடுங்க. உமது கரங்களில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன்.